ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள், ஆசைகள், அவரவரது குடும்ப சூழ்நிலைக்கேற்ப வீடு கட்ட வேண்டியிருக்கலாம், அல்லது குழந்தைகள் படிப்பாக இருக்கலாம், தொழில் முன்னேற்றம் வேண்டியிருக்கலாம், திருமணம், குழந்தை பேறு, இன்னும் பலவிதமான தேவைகளாக இருக்கலாம். இப்படி நமது நியாயமான விருப்பங்கள், வேண்டுதல்களை, ஆசைகளை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான நேரம் ஷோடசக்கலை நேரம். அதை பற்றி தெரிந்து கொண்டு இந்த மாதம் எந்த தேதியில் எந்த நேரம் அந்த அற்புத நேரம் என்பதை தெரிந்து கொண்டு நமது பிரார்த்தனை வைத்து பலன் பெற்றிடுவோம். நாம பதிவுக்குள்ள போகலாம். ஷோடசக்கலை நேரம் அறிந்து தியானம் செய்தால் நமது எண்ணம் நல்லதாக இருந்தால் உடன் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வளர்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை 15 திதிகள், தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை 15 திதிகள் உள்ளன. திதிகள் என்றால் கலைகள் என்று சொல்லப்படுறது. 16வதாக ஒரு கலை இருக்கின்றது, அதுதான் ஷோடச கலை. இந்த ஷோடச கலையை பயன்படுத்தித்தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள், செல்வந்தர்கள், சேட்டுகள், மார்வாடிகள் என வாழையடி வாழையாக செல்வந்தர்களாக இருக்க முடிகின்றது அப்படின்னு சொல்லப்படுறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவரின் அம்சமானவர் தான் திருமூர்த்தி என்பவர். இவர் இந்த ஷோடச கலையில் தனது அருளை சில நொடிகளே மட்டும் பொழிகிறார். சுமார் 5 நொடிகள், அதாவது 5 சொடக்கு போடும் நேரம் மட்டும்தான் திருமூர்த்தியின் அருள் உலகம் முழுவதும் பரவும். இந்த 16வது கலையை சித்தர்களும் முனிவர்களும் அறிந்திருந்ததால் தான் அவர்கள் விரும்பும் எந்த ஒன்றையும் பெற முடிந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. நம் மனதில் இருக்கும் எண்ணங்களை நிறைவேற்ற ஒரு ரகசியமான நேரம்தான் அது. இதை அகத்திய முனிவரின் பாடலின் மூலம் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஷோடசக்கலை நேரம் அமாவாசை அல்லது பௌர்ணமி முடிவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் மற்றும் 1 மணி நேரம் கழித்து மொத்தம் 2 மணி நேரம் ஆகும். இந்த 2 மணி நேர ஷோடசக்கலையில் மத்தியஸ்தம் செய்து நமக்கு தேவையானதை கடவுளிடம் பிரார்த்தனை செய்து பலனடையலாம். இந்த 2 மணி நேரத்தில் 5 வினாடிகள் மட்டுமே இறைவன் அருள் கிடைப்பதான அந்த ஷோடச கலை காலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு ஒரே முறையில் கேட்டது கிடைத்துவிடும், அல்லது இது அவரவர் கர்ம வினையை பொறுத்தது, சில நேரம் தாமதமாக கூட கிடைக்கலாம். இந்த நேரத்தில் திருமூர்த்தியை மனதில் நினைத்து தியானம் செய்வோருக்கு ஒளியாகவோ அல்லது ஒளியாகவோ அருள் வழங்குவார் என்றும் சொல்லப்படுறது. இதே மாதிரிதான் அமாவாசை முடிந்து பிரதமை திதி ஆரம்பிக்கும் போதும் செய்ய வேண்டும். மாறி மாறி தொடர்ந்து இப்படி தியானம் அல்லது ஜப்பம் செய்யும் போது எதை மனதில் நினைத்து தியானம் செய்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். ஆனால் அந்த பிரார்த்தனை ஏதோ ஒன்றை நோக்கியே இருக்க வேண்டும். பல வேண்டுதல்களை குறித்து இருக்கக்கூடாது. அமைதியுடன் வடகிழக்கு திசை பார்த்து கோரிக்கையை நினைக்க வேண்டும். பணக்காரனாக ஆவது, நோய் தீர, கடன் தீர, எதிர்ப்புகள் விலக, நிலத்தகராறு தீர, பதவி உயர்வு கிடைக்க, பிரிந்தவர் சேர, வழக்கு வெற்றி எதுவானாலும் ஏதாவது ஒன்று மட்டும் நினைத்த வண்ணம் கண்களை மூடி தியானித்து இருந்தாலே போதும். இந்த தியான நேரத்தில் எதுவும் சாப்பிடாமல் இருந்தால் இந்த கிரக கதிர்வீச்சுகள் நம்மை அதிகம் பாதிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தியானத்தை அனைவருமே செய்யலாம். அந்த நேரத்தில் வீடு நறுமணம் கமழுமாக தெய்வீக மனம் கமழ பார்த்து கொள்ள வேண்டும். எங்கே நறுமணம் உண்டோ அங்க அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்கிறார்கள். தியானம் செய்யும் நேரத்தில் இந்த ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டுள்ள இந்த 3 மந்திரங்கள்ல ஏதேனும் ஒன்றை ஜபித்து வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓம் ரீங் சிவ சிவ, ஓம் ரீங் அங் உங், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரங்கள்ல ஏதேனும் ஒன்றை ஜபித்து வரலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் பௌர்ணமி டிசம்பர் 27ஆம் தேதி காலை 6:07 வரை உள்ளது. ஷோடசக்கலை நேரமாக 27ஆம் தேதி காலை 5:07 முதல் 7:07 வரை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது. இதுவே தியானம் செய்ய நல்ல நேரமாகும். இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும் அற்புத நேரமாக கூட இருக்கலாம். அதனால் தவறவிட வேண்டாம். ஷோடசக்கலை நேரம் அறிந்து தியானத்தை ஆரம்பிக்க உங்கள் எண்ணம் நல்லதாக இருந்தால் உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைவரும் இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து அவரவர் விருப்பங்கள் நிறைவேற பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.